திருக்கணித அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதி பயிற்சியாகுது. வாக்கிய பஞ்சாங்கத்துக்காரங்க அவங்க பயிற்சி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சொல்கிறாங்க. 2011 நான் ஆரம்பிக்கிறப்போ வாக்கியத்தில் தான் உள்ளே போனேன். முதல்ல எனக்கு முதல்ல கற்றுக் கொடுத்ததும் வாக்கியத்தில் தான் கற்றுக் கொடுத்தாங்க. ஒருத்தர் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுவேன்னு. சரி, இப்போ நான் அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. சரி, அவர் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னு நானும் உள்ளே போனேன். அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் முடிச்சிட்டேன். பலன் சொல்லும் பொழுது நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கிறத நான் கவனித்தேன். இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தில் என்ன பிரச்சனை வருதுன்னா, மெயினாக வர்ற பிரச்சனை என்னன்னா இந்த சனி தான். மற்றதெல்லாம் கூட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அதில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சது. அது மெயினாக சனியுடைய பாவகத்துக்கு சனி திசா நடக்கும்போது சனியினுடைய காரகங்கள் அந்த ஜாதகத்துக்குள்ள வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வந்து சரியா வந்திருக்கா இல்லை திருக்கணித பிரகாரம் வந்திருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்றப்போ மேக்சிமம் லெவல் எவ்வளவு சொல்லலாம், 80% திருக்கணித அடிப்படையில் வர்றதை கவனிக்கிறோம். அப்போ மற்றதெல்லாம் வந்து ஓரளவுக்கு இப்போ சந்திரன் எடுத்துக்கிட்டேன்னா ஒரு வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு நீங்கள் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டிஃப்ரெண்ட் வரலாம், அதில் தெரியாது. அது சந்தியில் வச்சு கூட சரி, ஒருவேளை வந்து சில நேரங்களில் சந்திக்குள்ளே வரும், அதை ஒரு கணக்கு வச்சு சொல்லிடுவோம். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தில் கணித்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சரியாக இருப்பாங்கன்னு நான் சொல்லலை. அதே மாதிரி திருக்கணித அடிப்படையில் கணிச்சவங்களும் யாரும் சரியாக இருக்கல. ஏன்னா ஒரு சின்ன சின்ன மேனுவல் எரர் அப்படின்னு மனித தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அதனால நான் என்ன பண்ணிக்குவேன்னா, லக்ன சந்தி வந்தாலோ நட்சத்திர சந்தி வந்தாலோ புரியுதுங்களா, ராசி சந்தி வந்தாலோ இந்த வாக்கியத்துக்கும் இதுக்கும் ஒரு பிரச்சனை வரும். சார் எனக்கு இந்த ராசி சொல்றாங்க சார் அந்த ராசி சொல்றேன்னா அந்த குணாதிசயங்களை சொல்றப்போ எது சரியா வருதோ அதை எடுத்துக்குவேன். அப்போ அந்த அந்த அது வந்து திருக்கணிதத்தில் நான் எடுத்து பார்த்து போய் போடுறேன். இப்போ சந்திரன் வந்து விருச்சிகத்துக்குள்ள வந்துட்டார், இங்க தனுசு விருச்சிக பலன்கள் தான் அவருக்கு இருக்கு அப்படின்னா அந்த சந்தி பாயிண்ட்டை நான் எடுத்து விருச்சிகத்துக்குள்ள எடுத்துக்குவேன், கேட்டை 4 எடுத்துக்குவேன். ஆனால் எனக்கு மூலம் 1 காட்டினா கூட கேட்டை 4 எடுத்துக்குவேன். ஏன்னா ஒரு மேனுவல் எரர் வரும். ஆனா இந்த சனி இருக்கு பாத்தீங்களா, இந்த விஷயத்தை கைதொட்டா எனக்கு முழுமையாக திருக்கணித அடிப்படையில் தான் கரெக்டாக மேட்ச் ஆகுது. நீங்கள் வானியல் ரீதியாகவும் சில சாஃப்ட்வேர் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதில் அவங்க உருவாக்கி கொண்டு வந்தது எல்லாமே இப்போ வந்து பெரிய பெரிய கார்பரேட்டு இவங்கெல்லாம் கொண்டு வந்தது எல்லாமே, அதாவது நாசா பெரிய விண்வெளி அங்கிருந்து தான் அந்த டிகிரி வைஸ் அந்த இதெல்லாம் வாங்குறது. நாமளாக கிரியேட் பண்ணுறதா இல்லைன்னு கேட்டிங்கன்னா இல்லை, இப்போ தான் வந்து அதெல்லாம் வந்திருக்கு. இதையெல்லாம் எங்கிருந்து வாங்கினாங்க? அங்கிருந்து இங்கே வாங்கி இங்கிருந்து அப்படியே மெல்ல மெல்ல இங்கே, ஏன்னா வானியலுக்கும் ஜோதிடத்துக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குல்ல, கரெக்டாக இல்லையா? அப்போ வானியலோட அந்த டிகிரி எல்லாம் நாமளும் எடுத்து கொண்டு வந்துட்டோம். சூரியன் எந்த டிகிரியில் இருக்காரு, சந்திரன் எந்த டிகிரியில் இருக்காரு, இதெல்லாம் நமக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். அப்போ டிகிரி வைஸாகவும் இப்போ நட்சத்திரத்தை எடுத்து பேசலாம், அதே மாதிரி டிகிரி வைஸாகவும் எடுத்து பேசலாம்.
நான் பார்த்த ஒரு விஷயத்த சொல்றேன். ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுல சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் போட்டாங்க, கூடவே சந்திரன். ஆனா எனக்கு 8ல சனி வந்திருக்கு. இப்ப இதுக்கு பலன் வந்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் எப்படி போகும்? இந்த 7ல சனி இருக்கிறது என்ன சொல்லுவாங்க? தாமத திருமணம், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், என்ன சந்திரனோட சனி இருக்கிறது புனர்பூ தோஷம், அதனால ஒரு ஈடுபாடு இருக்காது. இந்த மாதிரி எல்லா பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருக்கும்போது நார்மலா இது ஒரு அடிப்படை ஜோதிடம் இருக்கிறவங்க என்ன பஞ்சாங்கத்தை இது வந்தாலும் அடிப்படை ஜோதிடம் 7ல சனி இருக்கிறது இது ஒரு கலத்தர தோஷம், திருமண வாழ்க்கையில சில தடைகளை உருவாக்கும். ஆனா அவருக்கு அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல. இது கவனிக்கும் பொழுது எங்க வருது? சனி 8ல மூலம் 1ஆம் பாதத்துக்குள்ளதான் வர்றார். சரிங்களா? மூலம் 1ஆம் பாதத்துல வர்றார். அப்ப இவருக்கு 8ல சனி இருக்கும் பொழுது ஆயுள் தீர்க்க ஆயுள், பூர்வீகத்தை விட்டு வெளியே வர்றாரு, அப்பாவை விட்டு பிரிஞ்சு வர்றாரு. அதே மாதிரி வெளிநாட்டுக்குள்ள அவர் வேலை பார்க்கிறார். அவர் வந்து இப்ப அதுலயும் இன்னொன்னு சொல்லுவாங்க, 7ல சனி இருக்கிறது காதல் திருமணம். அவர் எந்த காதலும் செய்யல, எந்த காதல் திருமணமும் செய்யல. பெற்றோர்கள் பார்த்து அழகா இது தன்னோட 29வது வயசு 30வது வயசுல அவர் பண்ணிக்கிட்டார். இப்போ அவர் வந்து யூஎஸ்ல செட்டில்டு. இப்போ இதே 7ல சனிக்கு நான் பலன் சொல்றேன்னு வச்சுக்கேன், வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் 7ல சனி தான் இருக்கு, ஆர்குமெண்ட் பண்ணி பணம் சொல்றேன் அப்படின்னா நிச்சயமாக சரியா வராது. இப்ப இன்னொரு டாபிக் எடுப்பீங்க, 7 குடையவனாக வந்து இருக்கக்கூடிய செவ்வாவோட நிலையை கேட்பீங்க. ஆனா புரிஞ்சுக்கணும், முதல்ல நின்ற வீடு, அதாவது இந்த விருச்சிகத்துல வந்து யார் நிக்கிறாங்களோ அவங்க தான் முதல் ரூல் பண்ணுவாங்க. சந்திரனும் சனியும் தான் அந்த ரூல் பண்ணும். அதுக்கப்புறமாகத்தான் செவ்வாயினுடைய கணக்கை நாம எடுக்கணும். ஆனா இயல்பா ஒரு பலன் இருக்குமா இல்லையா? 7ல சனி அப்படிங்கிறது நல்லதா? நல்லது இல்லை. இதுதான் பிரச்சனையே இங்க. அப்ப 7ல சனிக்கு சார் உங்களுக்கு வந்து காதல் ஏதாவது நடந்திருக்குங்களா, ஏதாவது தோல்வி நடந்திருக்குதா, முதல் வாழ்க்கை பிரச்சனையா இருக்குதா, விருப்பம் இல்லாத மனைவியா இருக்காங்களா, இப்படியெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா இது இயல்பு. ஆனா அதே 8ல சனி இருக்கிறத கேட்க மாட்டாங்க. சார் உங்களுக்கு தீர்க்காயில் வெளிநாட்டு யோகங்கள் நல்லா இருக்கும், நீங்க வந்து இந்த பலன்களை சொல்லுவாங்க. இது திருக்கணிதமானாலும் வாக்கியமானாலும். ஆனா குறிச்சு கொடுத்தது இங்க வாக்கியத்துல சனின்னு போட்டாச்சு அப்படின்னாவே இங்க மாத்த மாட்டாங்க. நீங்க மேக்சிமம் பாருங்க, வாக்கியத்துல போயிட்டு திருக்கணிதம் போனவங்க அதிகமா இருப்பாங்க. திருக்கணிதம் போயிட்டு வாக்கியத்துக்குள்ள வரமாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாங்க. ஒருத்தர் முதல்ல திருக்கணிதம் கத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வாக்கியத்துக்கு வரவே மாட்டார். ஆனா வாக்கியத்துக்கு போறவங்க அதுல ஏதோ பிரச்சனைக்குன்னு சொல்லிட்டு திருக்கணிதத்துக்கு போவாங்க. திருக்கணிதத்தில் இருக்கிறவங்க அடுத்தது எங்க போவாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உள்ள போகலாமே, எங்க உபா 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 உபான்னு இந்த கேபி மெத்தேட் ஒன்று இருக்கு. நான் அதுக்குள்ள போய் தொட்டேன். ஆனா அது வந்து சரியான ஒரு சின்ன ஒரு நிமிஷம் 3 நிமிஷத்துல கூட அந்த நட்சத்திரபதி மாறும்போது பலன்கள் மாறிடுது. ஸோ அது எனக்கு சரியா வரல. அதனால திருக்கணிதம் அதுலேயே பாரம்பரிய முறைக்குள்ளேயே நான் வந்துட்டேன். ஜீ தமிழ் ஜோதிடர், ரொம்ப அபிமானமான ஜோதிடர், ரொம்ப பெரியவர், மூத்தவர். அவர் வாக்கிய பஞ்சாங்கத்தை வந்து ஃபாலோ பண்றார், மதிப்புக்குரியவர்.
ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் அவர் வந்து பார்த்திங்கன்னா மதிப்புக்குரியவர் தான். காலையில் அவர் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கேட்பேன். அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்மறையான பலன்களை முடிந்த வரைக்கும் தவிர்த்து அதையே ஒரு சாதகமாக்கி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் நமக்கு கொடுத்துருக்கார். நான் அதை இன்ன வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அவர்கிட்ட இருந்து, அவர் குருவாக இருந்து நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டது எதிர்மறை பலன்களை முடிந்த வரைக்கும் தவிர்த்து சாதகமான பலன்களை உருவாக்கிக்கணும். அவர் ஒரு விஷயத்தில் அவரை பாராட்டணும். அவருடைய கொள்கையில் அவர் தெளிவாக இருக்கார். நான் வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறேன். திருக்கணிதம் நடக்கும்போது நான் பலன்கள் சொல்ல மாட்டேன். எனக்கு அடுத்த வருஷம் மார்ச் 6ஆம் தேதி 2026 தான் எனக்கு நடக்குது. நான் அந்த டைமில் தான் டிவியில் வருவேன், நான் டிவியில் வந்து பேசுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மற்றவங்க அப்படி இருக்கிறாங்களா? இப்போ டிவி ப்ரோக்ராம் நீங்கள் பார்ப்பீங்க, திருக்கணித பஞ்சாங்கத்தை பிரகாரம் இப்போ பயிற்சி ஆனது அப்படிங்கிறத இப்போ நிறைய ஜோடர்கள் அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா திருக்கணிதம் பார்க்குறவங்களும் இருப்பாங்க, வாக்கிய பஞ்சாங்கம் பார்க்குறவங்க இருப்பாங்க. இவங்க என்ன கணக்கு, மைக்கை நீட்டினா போதும், லைம் லைட்டு இந்த மீடியா வெளிச்சத்தை காட்டினா போதும்னு போய் உட்காந்துக்கிறாங்க. சரி, இவங்க உட்காந்துட்டாங்கல்ல, திருக்கணிதம் பார்க்குறவங்க உட்காந்துட்டாங்க, திருக்கணிதம் சொல்லிட்டாங்கல்ல, வாக்கியத்தில் போய் உட்காருவாங்க. அடுத்த வருஷம் இதை மார்ச் 6ஆம் தேதி 26 நடக்குது பார்த்தீங்களா, இதுலையும் போய் உட்காருவாங்க. அப்புறம் இப்போ சில பெரிய ஜோடர்கள் இருக்கிறாங்க, இதுக்கும் பலன் சொல்லிடுவாங்க. இப்போ திருக்கணித அடிப்படையில் தான் நான் பார்க்குறேன் எல்லாரும் சொல்லிட்டு தன்னுடைய வாடிக்கையாளருக்கும் எல்லாம் சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு உட்காந்து அந்த சனி பயிற்சிக்கான ராசி பலன் கூட அதையும் சொல்லுவாங்க. சனி பயிற்சிக்கு ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே சொல்லிட்டாரல்ல, அடுத்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் வரும்போது நிறுத்தணுமில்ல, நிறுத்த மாட்டார். வாக்கிய பஞ்சாங்கத்துக்காரங்க திருக்கணிதத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு அதுக்கும் உட்காந்துக்கிட்டு என்னுடைய பஞ்சாங்கம் சரின்னு எல்லா பக்கம் பேசிட்டு, ஏன் அவர் வந்து குறிச்சு கொடுப்பார். ஒரு பிறந்த குழந்தைக்கே வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தில் குறிச்சு கொடுத்துட்டு தான் வந்து அன்னைக்கு வருவார். வந்துட்டு எதை பற்றி பேசுவார்? திருக்கணிதத்தில் மாறி போச்சு, அதுக்கு நான் பலன் சொல்றேன்னு சொல்லுவார். அப்போ உண்மைத்தன்மை இல்லை. அதனால அவரை மிக மிக பாராட்டலாம். ஏன்னா நான் சொல்ல மாட்டேன், என்னுடைய இது இதுதான். அதே மாதிரி தான் நானும் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பலன் சொல்றேன்னா, வாக்கிய பஞ்சாங்க பயிற்சி ஆகும்போது நான் அமைதி ஆகிக்குவேன். எதை பற்றி பேச மாட்டேன். இந்த மேசராசி பலன் பேசுறதோ, இல்லை சனி பயிற்சியில் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பேசுறதோ எதுவுமே நான் பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு இது சரியாக இருக்குது, நான் இந்த டைரக்ஷனை கொண்டு போறேன். அவருக்கு அது சரியா இருக்குது, அவர் மூத்தவர் சரியாக கொண்டு போறார். ஆனால் நடுவில் சில பேர் மீடியா இந்த மாதிரி இருக்கு, அந்த ராசி பலன் யூடியூப்ல இருக்கிறவங்க இதுலையும் சொல்லிட்டு அதுலையும் சொல்லிட்டு, இந்த தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் குத்து, அதாவது வாக்கிய பஞ்சாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களே திருக்கணிதத்தில் வந்த டிவி நிகழ்ச்சியில் கலந்துக்குவாங்க, அவங்க பலன் சொல்லிடுவாங்க. மக்கள் அடுத்த வருஷம் பார்க்குறப்ப அவரே தான் வந்து உட்காருவார். அவரே உட்காந்துக்கிட்டு திருக்கணித பிரகாரத்துக்கு அடுத்தபடியா வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு பேசுவார். இது எவ்வளவு முரண், அசிங்கமா இருக்கா இல்லையா? நாம வந்து ஒரு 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 முறை வச்சுக்கிட்டோம், இந்த முறைக்கு தான் நம்ம பலன் சொல்றோம் அப்படின்னா அதுல கான்பிடண்டா இருக்கணும். திருக்கணிதத்துல இப்ப நீங்க பாக்குறீங்க, அந்த ஜோதிடம் பார்த்தாச்சு, அதுக்கு ஒன்றா பலன்கள் சொல்லிட்டு வர்றீங்க, அப்படியே இருந்துக்கிட்டோன்னா அது அவங்களுக்கு அழகு. ஆனா நீங்களும் போய் அடுத்த வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு உட்கார்ந்து சொல்றது அப்படிங்கிறப்போ மக்கள் எப்படி நம்புவாங்க? ஏன் அப்ப அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு 2 பயிற்சி நடக்குதோட்டுன்னு நினைப்பாங்க. அதாவது ஒரு ஆண்டுக்கு 2 முறை வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கே மாறிட்டு இருப்பாங்க இருக்குன்னு அப்படின்னு. ஏன்னா இங்க மக்கள் பல பேத்துக்கு தெரியுது. ஜோதிடத்துக்குள்ள வந்து இருக்கிற ஆர்வலர்கள், ஒரு அறிவார்ந்த பெருமக்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க. அவங்கவுங்க ஒரு டிஃப்ரெண்ட்டுக்குள்ள போயிடுவாங்க. ஆனா அந்த அப்பாவி இருக்காங்க பார்த்தீங்களா பக்தி மார்க்கத்துல, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓ இந்த வருஷம்னு சொல்றாங்க, ஆனா கோயிலில் பண்ண மாட்டாங்க, ஆனா நாம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். சரி அடுத்த வருஷம் கோயிலில் நடக்குது, அதனால நாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன் இப்படியெல்லாம் வந்து மக்களை நாம திசை திருப்பணும்? இங்கேயே பிரச்சனை இருந்ததுன்னா மக்கள் எப்படி எந்த முறைக்கு வருவாங்க அப்படின்னு அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். மக்களே, நான் உங்களுக்கு தான் சொல்ற ஒரே விஷயம் இல்லை, ஃபைனலா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த லக்னத்துல வேணாலும் பிறந்திருக்கலாம், சரிங்களா? அந்த லக்னத்துக்கு சனி எந்த அதிபதியாக இருக்காரோ, சரிங்களா இல்லையா, அந்த அதிபதியை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் இதெல்லாம் முடியும். இல்லைன்னா உங்களால எல்லாம் இது சரிப்படுத்த முடியாது. இது ஜோதிடத்துல போய் கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மாறுறவங்க, சார் எனக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி இப்படி இருக்குது சார், எனக்கு திருக்கணித பிரகாரம் இப்படி போட்டா இப்படி வந்துடுது சார் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க பாத்தீங்களா. அந்த பாவகத்தை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சரியா வந்திருக்கா, திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் அந்த பலன்கள் உங்க வாழ்க்கையில சரியா வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதை நீங்க தெளிவுபடுத்தாம அதை உங்களுக்குள்ள இல்லைன்னா அப்படின்னா இந்த குழப்பம் உங்களுக்குள்ள வந்துகிட்டே தான் இருக்கும். வாக்கியம் திருக்கணிதம் யாரும் யாருக்கு எதிர் கிடையாது. அவங்கவுங்க ஒரு முறையை ஃபாலோ பண்றாங்க. உங்களுக்கு எந்த முறை சரியா வருதோ அதை வந்து உங்க ஜாதக அனுபவங்களை வச்சு நீங்க வந்து எடுத்துட்டு போகிறது தான் மிக மிக நலம். நான் என்னோட தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி நான் வாதிட மாட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு தான் சொல்லிட்டு நீங்களும் வாதிடாதீங்க. ரெண்டுலையும் பிழைகள் இருக்கு. எனக்கு இது சரியா வந்திருக்கு, நான் ஃபாலோ பண்றேன். இது எனக்கு அதுவும் இந்த சனியோடைய பயிற்சிக்குள்ள நான் பாக்குறப்போ அந்த பாவக பலன்கள் எல்லாமே இதுலதான் வருது. அதனால மக்களே, இதுல நீங்க தான் தெளிவாய்க்கணும். நான் முழுமையாக திருக்கணிதம் ஃபாலோ பண்றவங்க தான். நான் திருக்கணிதத்தை தாண்டி வேற எதையும் போகிற ஐடியாவும் எனக்கு இல்லை. இதுவே எனக்கு சரியா வந்துருச்சு. வாக்கியத்தில் 2 வருஷம் இருந்துட்டு தான் நான் வந்தேன். இந்த 13 வருஷமா வந்து மொத்தம் 13 வருஷம், அதுல ஒரு 1.5 வருஷ காலம் அது மிச்சம் இருக்கிற அதெல்லாம் வந்து இதுக்குள்ளதான் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். காஞ்சி மகா பெரியவாள், காஞ்சி மடத்து பஞ்சாங்கம் அப்படிங்கிறதே திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. அப்போ கோயிலே நிறைய விஷயங்கள், அப்புறம் திருப்பதியிலையும் அதே மாதிரி தான். சில நார்த் இந்தியா சைடெலாம் போனால் நிறையா திருக்கணிதம் தான். இங்கே இன்னும் அந்த பழைய பஞ்சாங்கம்னு சொல்லக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கம், அதில் கேட்டால் சித்தர் பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. ஒரு சித்தரும் உருவாக்கல, நாம தான் உருவாக்கி இருக்கிறோம். ஆண்டுகள் மாற மாற இப்போ அதாவது வந்து அந்த சயின்ஸ் கொஞ்சம் உள்ள வர வர இது கொஞ்சம் அடி வாங்குது. கணிச்சதெல்லாம் ஏதோ பிழை இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போதான் இனிமேல் அதை மாற்றி மாற்றி கொண்டு வந்துருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அவங்கள சொல்ல முடியும், மற்றதுல எல்லாம் எதுவும் தப்பாக சொல்ல முடியாது. இந்த சனி பெயர்ச்சியில மட்டும்தான். அதனால தெளிவாய்க்கணும். நன்றி, நம சிவாய.